அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா 5 விதமான மூலங்களால் ஆனது. 5 விதமான பொருட்களை வச்சு தான் இந்த உலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த 5 விதமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள்னு சொல்லப்படுற அந்த அடிப்படையான விஷயங்கள் தான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 தான் இந்த உலகத்திற்கு அடிப்படையாக இருக்குது. இந்த ஐந்தினுடைய கலவை தான் இந்த உலகம். இந்த உடல் பார்த்தீங்கன்னா நாம் நோய்வாய்ப்படுறது அப்படின்னு சொல்கிறது இந்த மூலங்களுடைய அதிகரிப்பும் குறைவும் தான் காரணம். இந்த பஞ்சபூதங்கள் உடம்புல ரேஷியோ இருக்குது. இந்த ரேஷியோவின் படி இருந்தால் அது ஒரு ஆரோக்கியமான உடல்னு நம்ம சொல்கிறோம். இந்த ரேஷியோ மாறுச்சுன்னா இது நாம் நோய்வாய்ப்பட்ட உடல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உடலில் 72% தண்ணி இருக்குது, நீர். 12% பார்த்தீங்கன்னா நிலம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4% நெருப்பு இருக்குது. ஒரு 6% காற்று இருக்குது. ஒரு 6% ஆகாயம் இருக்குது. இதுதான் ரேஷியோ. இந்த ரேஷியோ சரியாக இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ரேஷியோ மாறுச்சுன்னா உங்கள் உடலில் நோய் தோன்றுகிறது. அப்போது இந்த ரேஷியோ சரியாக இருந்தால் ஒரு விளைவு ஏற்படுது. இந்த ரேஷியோ மாறினா ஒரு விளைவு ஏற்படுது. இந்த ரேஷியோ சரியாக இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷியோவை நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறது? இப்போ எல்லாமே சரியாக இருக்குது, இந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புல சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி உணர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை உணர்வதற்குத்தான் நமது உடலில் மனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். மனம் எதற்காக இயற்கையால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா, இப்போ இந்த ரேஷியோவெல்லாம் மாறிச்சுன்னா நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அளவுகோல் வேணும்ல. இப்போ ஒரு பொருள் எடை குறைவாக இருக்குது அப்படின்னு நமக்கு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு தராசு வேணும். அந்த மிஷினை வச்சு தான் ஒரு பொருள் எடை கூட இருக்கா குறை இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுடைய அளவு என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான் இயற்கை நமக்கு மனதை கொடுத்திருக்கிறது. ஆனால் நாம் அதை தவிர எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இந்த மனதை பயன்படுத்தி நமக்குள் நிகழக்கூடியவற்றை கண்காணிப்பதற்காக தான் இந்த மனம் படைக்கப்பட்டிருக்கு. இந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுடைய மாறுதல்களை நமக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணும். இப்போ சேட்டலைட் இருக்குது, மேலே சேட்டலைட் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வானிலை மாற்றங்களை அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். வானிலை மையத்திற்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதே போல் தான் அந்த மனம் என்ன பண்ணுதுன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மாறுதல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த அப்டேட்டெல்லாம் கவனிக்காமல் வேறு சில அப்டேட்டுகளை கவனிக்கிறோம். இந்த நடிகருடைய அடுத்த பட பூஜை எப்போது, அந்த அப்டேட்டு. அந்த நடிகைக்கு குழந்தை பிறந்து விட்டதா, அந்த அப்டேட்டு. அந்த நடிகருக்கும் இந்த அவருடைய மனைவிக்கும் விவாகரத்தாகி விட்டதா, அந்த அப்டேட்டு. அந்த கேஸ் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, என்கொயரிக்கு வந்துருச்சா, வாய்தாக்கு போயிட்டாங்களா, இந்த அப்டேட்டு. இந்த அப்டேட்டு தான் இப்போ நமக்கு தேவை. நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோமே தவிர நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இயற்கையினுடைய அப்டேட்டை நாம் கவனிக்கிறது இல்லை. இதனாலேயே மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா குழப்பம் வந்துடுது. இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா, இந்த அப்டேட்டை மானிட்டர் செய்வதற்காக இயற்கை வழங்கக்கூடிய ஒரு கருவி. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனம் அப்படிங்கிறத அழிச்சிடணும், மனம் இல்லாமல் போயிடணும், மனமற்ற நிலைக்கு போயிடணும், இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் விஷயம் தெரியாதவங்க சொல்கிறது. அந்த மனம் எப்போவுமே இப்போ மனம் வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டதில்லை, அது இயற்கையால் உருவாக்கப்பட்டது. இயற்கை ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் படைக்காது. மனிதன் மட்டும்தான் இயற்கை எப்பவுமே பழிச்சுக்கிட்டே இருக்கான். மழை வந்ததுன்னா என்ன சொல்கிறான்னா, எப்போ பாரு மழை வந்து ஊரெல்லாம் வெள்ளக்காடு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். மழை பெய்யலின்னா என்ன சொல்கிறான், மழையே இல்லாமல் பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறான். இப்படி மனிதர்கள் இந்த இயற்கையை பழித்து கொண்டே இருப்பது. அதுவும் மழை பெஞ்சதுன்னு வைங்களேன், அவன் நியூஸ் எப்படி போடுவான் அப்படின்னா, பேய் மழை, மழை வெறியாட்டம் ஆடியது, கோரத்தாண்டவம் ஆடியது அப்படின்னு. வெயில் அடித்தது அப்படின்னு சொன்னால் வெயிலினுடைய கொடுமை தாழ முடியாமல் நிறைய மனிதர்கள் இறந்து போனாங்க, மக்கள் இறந்து போனாங்கன்னு நியூஸ் போடுவாங்க. இப்படி இயற்கையை நாம் எப்பவுமே பழிச்சும் அதை நாம் தாழ்த்தியும் தான் நாம் நினச்சி நடத்திட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த மனதையும் அதே மாதிரி நாம் தாழ்த்தி இருக்கோம். மனிதர்கள் பாருங்கள், எல்லாத்தையும் தாழ்த்துவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உடம்பெல்லாம் ஒரு நமக்கு முக்கியமே இல்லை, இந்த உடம்பை யாரும் மதிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி பாருங்கள், நம்ம மனசையும் மதிக்கிறது கிடையாது, யாருடைய உணர்வுகளையும் மதிக்கிறது கிடையாது. எல்லாவற்றையுமே மனிதர்கள் இழிவுபடுத்துகிறார்கள், மதிப்பதில்லை. உடம்ப, அதாவது துறவு அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணணும்னா, உடம்பை கவனிக்கவே மாட்டாங்க, உடம்பை பராமரிக்கவே மாட்டாங்க. இது ஒன்று. அதே மாதிரி நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன் அப்படிங்கிற அந்த மனதினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க மாட்டாங்க, மனம் சொல்லக்கூடிய அந்த அப்டேட்டை கவனிக்க மாட்டாங்க. இப்படி அவர்களுடைய வாழ்க்கையை ஆன்மீகங்கிற பேர்லேயே நிறைய பேர் சிக்கலாக்கிறாங்க. இப்போ மனம் அப்படிங்கிறது எதற்காக இயற்கையால் படைக்கப்பட்டது அப்படின்னா, பஞ்சபூதங்கள் வெளியே இருக்குது, உள்ளே இருக்குது. வெளியே இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களோடு உள்ளே இருக்கிற பஞ்சபூதம் தொடர்பு கொள்ளுது. இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு கருவி, அதை வந்து கோட் பண்ணக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கருவி தான் மனம். அப்போ இது உள்ளே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்குள்ள அந்த பஞ்சபூதங்களுடைய மாற்றம் ஏற்படும் போது அதனுடைய அப்டேட் உடனடியாக மனதுக்கு கிடைக்குது. மனம் என்ன பண்ணுன்னா இதை வைத்துக்கொண்டு அதை சமப்படுத்த முயற்சி செய்யும். பாருங்க, நம்ம உடம்புல நீர் அப்படின்னு ஒரு 72% நீர் இருக்குது. இந்த நீரினுடைய அளவு குறைஞ்சதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உடனடியாக இந்த அப்டேட் மைண்டுக்கு போகும். உடலுக்கு அந்த அப்டேட் போகும். உடல் என்ன பண்ணுன்னா தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கும். இதே தகவல் ஒரு காப்பி என்ன பண்ணும், மைண்டுக்கும் போகும். அதனுடைய விளைவு என்ன ஆகும், நீங்கள் அந்த தண்ணீரை சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா உங்களோட லைஃபு வறண்டு போகும். உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா சில நேரம் ட்ரையாக இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? சில நேரம் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் ரொம்ப எல்லாத்தையும் எதுவுமே செய்ய தோணாமல் இருக்கும் சில நேரங்களில். அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்து குறையிறதுனால. இதே நீர் அதிகமாச்சுன்னு வைங்களேன், அதிகமாச்சுன்னா அந்த மைண்ட் என்னென்னா ஆசிலேஷன், அலைவு தொடங்கும். எப்போவுமே தண்ணி ஒரு இடத்துல அதிகமாச்சுன்னா தழும்பு தொடங்கும். அந்த மாதிரி மனம் தழும்பும், ஒரு நிலையில் இருக்காது. அதை நீங்கள் எதோ பண்ணுவீங்க, அது என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கும். இது நீர் அப்படிங்கிற மூலக்கூறு நம்ம உடம்புக்குள்ளே அதிகமானா வர்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாலிடு, கடினத்தன்மை. அதாவது அந்த நிலம் இப்போ நம்ம உடம்புக்கும் நம்முடைய மனசுக்கும் ஒரு உறுதித்தன்மை இருக்குது. அந்த உறுதித்தன்மை குலைஞ்சதுன்னா இது உடனே நமக்கு வந்து உடம்புக்கும் நம்முடைய மைண்டுக்கும் அப்டேட் பண்ணும். நிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாலிடாக இருந்தால் தான் அதை நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ உதாரணமாக ஒரு கட்டடம் கட்டணும். கட்டடம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வந்து சோதிப்பாங்க, அதனுடைய உறுதித்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த இடத்துல நம்ம ஒரு வேலை செய்ய முடியும். ஒரு பில்டிங் போட முடியும், ஒரு வீடு கட்ட முடியும், ஏதாவது ஒன்று பண்ண முடியும். அப்போது இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த 12% நிலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு உறுதித்தன்மையோடு இருக்கணும். இந்த உறுதித்தன்மை குறைஞ்சதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நிலம் வந்து இழக தொடங்கிடும், லூஸாக இருக்கும். அங்கே நீங்கள் எதையும் ஸ்டேபிளாக பண்ண முடியாது. இப்படி உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதம் லேசாச்சுன்னா, அதனுடைய ஸ்ட்ராங் குறைய ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய மனம் உறுதி இல்லாமல் இருக்கும். உங்களுடைய மனம் என்ன பண்ணுன்னா எதையும் நீங்கள் உறுதியாக முடிவெடுக்க முடியாது. ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பீங்க. இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணால் என்ன ஆகும், அப்படி பண்ணால் என்ன ஆகும், நாளைக்கு வந்து நான் ஆன்மீகத்துக்கு போகிறேனே, நான் ஒருவேளை ஞானம் அடைஞ்சிட்டா என்ன ஆகும், என்னுடைய குடும்பம் எல்லாம் என்ன ஆகும், இந்த உலகத்தையெல்லாம் விட்டுட்டு போயிட்டு அந்த உலகத்தில் இருக்கிற வேலைகள்லாம் என்ன ஆகும், நாளைக்கு திடீர்னு நான் இறந்துட்டேன்னா என் குடும்பமெல்லாம் எப்படி வாழும், இவர் இறந்துட்டாருன்னா அந்த குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும், இப்போ இருக்கிறத விட சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது அவருக்கு தெரியாது. அவர் என்ன நினைப்பாருன்னா, நான் போயிட்டேன்னா என் குடும்பத்தில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் யோசிக்கும். இது அலைப்பாய்வது. இப்படி மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இது அது அதனுடைய கடினத்தன்மை குறைஞ்சா அப்படி ஆகும்.
அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் வந்து இறுகி போயிடும். மனம் இருக்க தொடங்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் மற்றவர்கள் மீது இணக்கம் கொள்ள முடியாது, வெறுப்பு வந்துடும். அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இல்லாமல் ஏற்படும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்தில் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா இது வரும். அவர்கிட்ட ஒரு ஒட்டுதல் இல்லாத மாதிரி இருக்கும். அது கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரி தோணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒட்டுதல் இல்லாமல் போகிறதுக்கு காரணம்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 12% அப்படிங்கிற அந்த நிலத்தினுடைய தன்மை இறுகி போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இறுக தொடங்கும் போது அதனுடைய கெட்டித்தன்மை அதிகரிக்கும் போது ஒருவர் மீது ஒட்டுதல் இல்லாமல் போகும். இது வந்து மனம் வந்து காட்டக்கூடிய சிம்டம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பஞ்சபூதங்களினுடைய மாற்றத்தை நம்ம மனம் சொல்லிகிட்டே இருக்கும். இதை நாம் வேற வேற மாதிரி புரிஞ்சுக்குவோம். நம்முடைய கணவருக்கோ மனைவிக்கோ நம்ம மீது ஒட்டுதல் இல்லைன்னா நாம் என்ன புரிஞ்சுக்கோம்னா, அப்போ இவருக்கு வேற ஏதாவது தொடர்பு இருக்குமோ அப்படின்னு நம்ம போயிடுவோம். ஆனால் இது பிரச்சனை வேற, நாம் அதை டெவலப் பண்ணி அது வேற மாதிரி கொண்டு போயிடுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக இருக்கக்கூடிய காற்று. இந்த காற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6% நம்ம உடம்புல இருக்குது. இந்த காற்று என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடலில் பிராண சக்தியாகவும் தசவாயுக்களாகவும் இயங்குது. இந்த காற்றினுடைய தன்மை கூடினால் அல்லது குறைந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றினுடைய தன்மை நம்ம உடம்புல குறைந்தால் நமக்கு உடலில் இரத்த ஓட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இரத்த ஓட்ட பிரச்சனைகள் வரும், சுவாச கோளாறு வரும். உங்களுக்கு வந்து இது மனதில் எப்படி பாதிக்கும்? உடலில் நமக்கு தெரியும் காற்று இல்லைன்னா என்னென்ன பிரச்சனை வரும், சுவாசிக்க முடியாது, ஆஸ்துமா வர்றது, இந்த மாதிரி உடம்புல ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுவது, இதெல்லாம் உடலில் ஏற்படக்கூடியவை. இந்த உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மனதில் எப்படி தெரியுமா? மந்தத்தன்மையாக இருக்கும். காற்று உடலில் குறைந்தால் மந்தத்தன்மை ஏற்படும். ஏன்னா காற்று தான் வேகத்தை தருவது. அந்த வேகம் குறைஞ்சு போகும். மனதில் வேகம் இல்லாமல் இருக்கும். எதையுமே செய்கிறதுல ஆர்வம் இல்லாமல் இருக்கும். எதையுமே ஒரு விருப்பத்தோடு செய்ய மாட்டாங்க, ஏனோ தானோ அப்படின்னு செய்வாங்க. இது காற்று குறைவது. இதே காற்று அதிகரித்தால் பதட்டம் ஆயிடுவாங்க. அவங்க எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா பதட்டத்தோடையே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் பதட்டத்திலேயே அந்த பொருளை தூக்கி இந்த பக்கம் வைக்கிறது, இந்த பொருளை தூக்கி அங்கே வைக்கிறது. அங்கே போய் பார்த்தாங்கன்னா அந்த எடுத்து வச்ச பேக்கை வச்சுட்டு வேறொரு பேக்கை தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஊருக்கு போகும்போது நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. பொருளெல்லாம் பதட்டத்தில் அது இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பேக்கையும் அங்கே வச்சுட்டு ஊருக்கு வேறு பேக்கை தூக்கிட்டு போயிடுவாங்க. இது பதட்டத்தில் ஏற்படுறது, காற்று அதிகமானால் ஏற்படுவது. அதே போல் உடம்புல நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம் பார்த்தீங்கன்னா 4% இருக்குது. இந்த 4% இந்த நெருப்பு உடலில் குறைந்தால் என்ன வரும்னு உங்களுக்கு தெரியும். உடம்பு குளிர்ந்து போகும், ஜன்னி போன்ற நோய்கள் வரும், ஜீரண கோளாறு வரும். ஏன்னா ஜீரணத்திற்கு நெருப்பு தான் அடிப்படையாக இருக்குது. ஜீரண கோளாறுகள் ஏற்படும். இந்த நெருப்பு உடலில் அதிகரித்தால் உஷ்ண நோய்கள் தோன்றும், கண் நோய்கள் தோன்றும், உங்களுக்கு வந்து கட்டிகள் உடம்புல வரும், வேர்க்குரு வரும், அம்மை போன்ற நோய்கள் ஏற்படும். இவையெல்லாம் வெப்பம் அதிகமாவதனாலே வருவது. மனதில் வெப்பம் அதிகமாகும். இதனுடைய தாக்கம் உடம்புல உங்களுக்கு வெப்பம் அதிகமானால் இது மனதுக்கு அந்த மெசேஜ் அனுப்பும். இப்போ மனம் அதை எப்படி ஃபீல் பண்ணும் அப்படின்னா எரிச்சலாக ஃபீல் பண்ணும்.
எப்போதெல்லாம் உங்கள் மனதில் எரிச்சல் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் உடலிலுடைய பஞ்சபூத நெருப்பத்தினுடைய தன்மை அதிகரித்து விட்டது என்று. அது அடுத்தது கடைசியாக வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 6% இருக்கிறது ஆகாயம். ஆகாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிடம். இந்த வெற்றிடத்தை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அமைதி, நிம்மதி அப்படின்லாம் சொல்கிறோம். ஏன்னா இவை எல்லாவற்றையும் தாங்கி நிற்பது இந்த ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று இவை எல்லாற்றையுமே தாங்கி நிற்பது அல்லது மூலமாக இருப்பது இந்த ஆகாயம். இந்த ஆகாயத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டால் மனதினுடைய தன்மை தான் ஆகாயத்தினுடைய தன்மை. இப்போ இந்த ஆகாயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கிறதோ அதை பொறுத்து உங்கள் மனம் சரியாக இருக்கும். 6% இருந்ததுன்னா உங்கள் உடல், உங்கள் மனம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இதில் கூடலோ குறைவோ ஏற்பட்டால் மனம் சார்ந்த நோய்கள் ஏற்படும். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற 4 பூதங்களுடைய பாதிப்பும் உங்களுடைய மனதை பாதிக்கிறது. அதே போல் மனதினுடைய அந்த 6% மாற்றம் ஏற்பட்டால் அதுவும் மனதை பாதிக்கும். இப்படித்தான் இந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய மனதை பாதிக்கின்றன. சரி, இப்படி இந்த பஞ்சபூதத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு தியான முறைகள் கை கொடுக்கும். இந்த உடலில் ஏற்கக்கூடிய இந்த பஞ்சபூத ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வதற்கு நாம் வைத்திய முறையில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடலை காயக்கல்பமாக மாற்றுவதுன்னு சொல்கிறோம். காயக்கல்பம் என்றால் உங்களுடைய உடலில் பஞ்சபூதங்களை சரியாக வைத்திருப்பது. இந்த பஞ்சபூதங்களை சரியாக வைத்திருப்பதற்கு நிறைய மூலிகைகள் இருக்குது, சில மருந்துகள் இருக்குது. அதை வைத்துக்கொண்டு மருத்துவத்தில் உங்கள் மருத்துவ ரீதியாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தை சரி செய்வார்கள். இந்த பஞ்சபூத மாறுதல்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, மனதிற்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை தியானத்தின் மூலம் சரி செய்ய முடியும். இப்போ நம்ம பிரபஞ்ச தியான மையத்தில் உங்களுக்கு தெரியும், ஆன்மதாரணா, பிரம்மதாரணா, சூன்யதாரணா போன்ற பயிற்சிகள்லாம் இருக்குது. இப்போது இந்த 5 விதத்தையும் நாம் 3ஆக பிரிச்சிருக்கோம். அப்போ ஆன்மதாரணா என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிலம் மற்றும் நீர் இந்த இரண்டையும் சரி செய்கிறது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நிலத்தாலோ நீராலோ ஏற்படக்கூடிய மனதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்கிறது. அதே போல் நெருப்பாலும் காற்றாலும் ஏற்படக்கூடிய, அதாவது நிலமும் நீரும் சாந்தம் உள்ளவை, குளிர்ச்சி உள்ளவை. அப்போ இது என்ன பண்ணுன்னா ஆன்மதாரணா என்ன பண்ணுன்னா இதை ஸ்டேபிளாக வச்சிருக்கும். அதுக்கடுத்தது வேகம் கொண்டது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெருப்பும் காற்றும். இது ரெண்டும் சேரும்போது அதிகமான வேகமானதாக இருக்கும். இந்த இரண்டுக்கும் நாம் என்ன பண்ணோம், பிரம்மதாரணா அப்படிங்கிற அந்த பயிற்சியின் மூலமாக இதை சமநிலைப்படுத்துகிறோம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஆகாயத்தை சூன்ய தாரணா மூலம் சமநிலை செய்யும். இப்படி இந்த 3 பயிற்சிகள் மூலம் இந்த 5 பூதங்களையும் நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறோம். இப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய, நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்த முடியும். உங்களது குறிக்கோள்களை நோக்கி நீங்கள் விரைவில் செல்ல முடியும். உங்களுடைய லட்சியங்களை நோக்கி நீங்கள் சென்று அதை வெல்ல முடியும்.
எனவே பஞ்சபூதங்கள், நீங்கள் இந்த உலகத்தை வெல்ல வேண்டுமானால், நீங்கள் நினைத்ததெல்லாம் செய்ய வேண்டுமானால் முதலில் இந்த பஞ்சபூதங்களை உங்களது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அந்த கட்டுக்குள் கொண்டு வந்த பிறகு உங்களுடைய இந்த மொத்த உலகத்தையும் உங்களால் உங்களுடைய ஆளுமையின் கீழ் கொண்டு வர முடியும். இதுதான் அந்த உலகத்தை வெல்லக்கூடிய ரகசியம். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களை நாம் கட்டுப்படுத்தாமல் வெளியே இருக்கிற எதையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. எனவே வாழ்க்கையில் நாம் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ரகசியம் என்னவென்றால் இதுதான். இதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை வெற்றிகரமாக செய்யும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.